நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது tamilkurinji.com வழங்கும் மருத்துவம்.
ஹாய் வீவர்ஸ், வணக்கம். கர்ப்பிணி பெண்கள் கடைபிடிக்க வேண்டிய சில முக்கிய குறிப்புகளை பற்றி நான் உங்களுக்கு சொல்கிறேன். கர்ப்பிணி பெண்கள் டெய்லியும் அரை ஸ்பூன் ஜீரகத்தை பொடியாக்கி பாலிலோ தேன்லையோ கலந்து குடிச்சிட்டு வந்தாங்கன்னா மசக்க, வாந்தி, குமட்டல் எதுவுமே இருக்காது. கருவில் இருக்கக்கூடிய குழந்தை கூட ரொம்ப ஆரோக்கியமாக வளரும். பிரசவ வலி கூட உங்களுக்கு ரொம்ப இருக்காது, கம்மியாக இருக்கும். குழந்தை பிறந்ததுக்கப்புறம் கூட போதுமான அளவுக்கு தாய்ப்பால் சுரக்கும். இதை தொடர்ந்து நீங்கள் சாப்பிட்டே வந்தீங்கன்னா பிரசவத்துக்கு அப்புறம் வரக்கூடிய வாயு தொல்லை இருக்கவே இருக்காது. கர்ப்பிணி பெண்கள் கடைபிடிக்க வேண்டிய உணவு மற்றும் பழக்க வழக்கங்களை பற்றி நான் உங்களுக்கு சொல்கிறேன். வயிற்றுல கரு வளரும் போது கரு காலத்தோட பின்பகுதியில் வயிறு முன் தள்ளியும் அந்த கூடுதல் எடையை தாங்க முடியாமல் தோள்பட்டைகள் பின் தள்ளியும் இருக்கும். இதனால கர்ப்பிணிகளுக்கு முதுகு வலி இருக்கும். இதுவே நீங்கள் ஹை ஹீல் செருப்பு அணிஞ்சாங்கன்னா அவங்களுக்கு அதிகமான வலி இருக்கும். அதனால இந்த டைம்ல ஹீல் செருப்பு அணியாமல் இருக்கிறது ரொம்ப நல்லது. பொதுவாக கர்ப்பிணி பெண்களுக்கு 3வது மாதம் 4வது மாதத்துலேயே மூச்சு வாங்கும். சில பெண்களுக்கு 7வது மாதம் 8வது மாதத்துல கூட மூச்சு வாங்கும். இதனால குழந்தைக்கோ தாய்க்கோ எந்த கெடுதலும் இருக்காது, பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. கர்ப்பமான பெண்கள் காற்று போகாத ஆடைகளை தவிர்த்து தளர்வான பருத்தி ஆடைகளை அணிய வேண்டும். உள்ளாடைகளை தொல தொலன்னு அணிகிறது ரொம்ப நல்லது. கர்ப்ப காலத்தில் சுரக்கக்கூடிய புரொஜெஸ்டரானால் குடலில் உள்ள மென்மையான தசைகளை தளர செய்து இதனால மலச்சிக்கல் ஏற்பட வாய்ப்பு அதிகமாக இருக்கும். இதை தவிர்க்கிறதுக்காக திரவ உணவுப் பொருட்களை அதிகமாக சாப்பிடணும். இது ரொம்ப அவசியமானது. உணவை பொறுத்த வரைக்கும் குழந்தைக்கும் தாய்க்கும் சேர்த்து சாப்பிடணும்னு அதிகமான உணவை சாப்பிடக்கூடாது. அப்படி சாப்பிட்டீங்கன்னா உடலில் அதிகமான வெயிட் போடும். குழந்தைக்கும் அம்மாவுக்கும் தேவையான சத்து அதிகமான சாப்பாட்டை சாப்பிடணும். வெயிட் அதிகமாக போடக்கூடிய சாப்பாட்டை சாப்பிடக்கூடாது. கர்ப்பமான பெண்களோட உடம்புல புதிய திசுக்கள் வளர்வதற்கு புரதச்சத்தும் உடலில் நிகழும் ரசாயன மாற்றங்களுக்கு உயிர் சத்து, விட்டமின் மற்றும் தாது பொருட்களும் தேவைப்படுகின்றன. அரிசி போன்ற மாவு பொருளை மனித இயக்கத்துக்கு தேவையான சக்தி கிடைக்குது. கர்ப்ப காலத்துல புரதச்சத்து, உயிர் சத்து, தாது பொருட்கள் எல்லாம் இருக்கக்கூடிய பால், முட்டை, கீரை, காய்கறி, பழங்கள், இறைச்சி ஆகியவற்றை அதிகமாக சாப்பிடணும். எக்ஸசைஸ் செய்கிற பெண்கள் கர்ப்பமாக இருக்கக்கூடிய நேரத்திலும் கூட எப்போதும் போல தங்களோட எக்ஸசைஸை செய்யலாம். தங்களால் முடிஞ்ச வரைக்கும் என்னெல்லாம் செய்ய முடியுமோ அதையெல்லாம் செய்யலாம். நீந்தலாம், டென்னிஸ் விளையாடலாம், கோல்ஃப் விளையாடலாம், உங்களுக்கு என்னெல்லாம் தெரியுமோ எல்லாமே செய்யலாம். பெண்கள் உடற்பயிற்சி பழக்கத்தை மாற்ற வேண்டிய அவசியம் கிடையாது. கர்ப்ப காலத்தில் நீங்கள் யூஸ்வலாக எப்படி இருப்பீங்களோ அப்படியே இருக்கலாம். அதில் ஒன்றும் பிரச்சனையே இருக்காது. மயக்கம், படபடப்பு எல்லாமே கர்ப்பமான பெண்களுக்கு இருக்கிறது ரொம்ப சகஜமானது. இது நம்ம உடம்புல இருக்கக்கூடிய இரத்த ஓட்ட வேறுபாடு தான் இதுக்கு காரணம். இதனால பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. கர்ப்பமான பெண்கள் வந்து அடிக்கடி சிறுநீர் கழிக்கிறது யூஸ்வலான ஒன்று தான், அதனால ஒன்றும் பிரச்சனை இல்லை. கர்ப்பமான பெண்களுக்கு வழக்கமாக இன்னொரு பெரிய பிரச்சனை இருக்கும். அது வந்து நெஞ்செரிச்சல், சரியாக ஜீரணமாகாது தான். அதுக்கு என்ன காரணம்னு பார்த்தீங்கன்னா, கர்ப்பப்பை விரிவடையும் போது வயிறு அழுத்தம், அதனால தான் ஜீரண கோளாறு உண்டாகுது. ஒரு சில பெண்களுக்கு வந்து மசக்க காலத்தில் நெஞ்செரிச்சல் அதிகமாக ஏற்படும். இது வந்து யூஸ்வலாக எல்லாருக்கும் வரக்கூடியதான், இதனால பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. குறிப்பாக கேட்டிங்கன்னா கர்ப்ப காலத்தில் மருத்துவர் ஆலோசனைப்படி தேவையான எல்லா தடுப்பூசிகளையும் தவறாமல் போட்டுக்கோங்க. நன்றி, வணக்கம்.